So hi guys, welcome welcome back to channel Gizbot Tamil. அமேசானில் கிரேட் சம்மர் சேல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அதாவது இன்னைக்கு மே செகண்ட் வந்து இந்த ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்து நாள் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த சேல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஃபோன்ஸ் வந்து ஆஃபர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சாம்சங்காக இருக்கட்டும், ஐக்யூவாக இருக்கட்டும், ஷோமி, அதுமாரி முக்கியமான பிராண்ட் ஃபோன்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோவில் இன்டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்சங் மொபைல்ஸ்லேருந்து போயிடுவாங்க. Samsung Galaxy M thirty four பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபாயில் இருந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அது Samsung Galaxy A fifty five பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயில இருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதுவே Samsung Galaxy A thirty five பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயில இருந்து இருபத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அது ஏ ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அடுத்து Samsung Galaxy M fourteen பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில இருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. எம் ஃபிஃப்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில இருந்து இருபத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. So Samsung Galaxy S twenty three பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயில இருந்து அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அது எஸ் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பதாயிரம் ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ வந்திருக்குங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்சங் கேலக்ஸி ஏ ஃபோர்டீன் தாங்க இருபத்தி ஓராயிரம் ரூபாயில இருந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு இப்போ வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு deals வந்திருக்கு சாம்சங்கோட ஃபோன்ஸுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் ப்ளஸ்க்கு போயிடுவோங்க. ஒன் ப்ளஸ்ல இருக்கிற நார்ட் சிஇ ஃபோர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயில இருந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. OnePlus eleven R பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாயில இருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. OnePlus Nord C E three five G பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபாயில இருந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஒன் ப்ளஸ் டுவெல் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. நார்ட் த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில இருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. அதுவே OnePlus eleven பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாயில இருந்து நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. OnePlus Nord C E Lite three பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயில இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ப்ளஸோட ஃபோன்ஸ்க்கு மற்றும் இதோட ஆஃபர்ஸ் ப்ரைஸ். மூணாவது பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோமியோட ஃபோன்ஸ் தாங்க. ரெட்மி தேர்ட்டின் சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயில இருந்து இப்போ ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ரெட்மி டுவெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறாயிரம் ரூபாயில இருந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதுவே தேர்ட்டின் சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரத்தி எழுநூறுபாய்க்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. ரெட்மி தேர்ட்டின் ஏ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயில இருந்து இப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. ஸோ ரெட்மி நோட் தேர்ட்டின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயில இருந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. நோட் தேர்ட்டின் ப்ரோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில இருந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. நோட் தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில இருந்து இப்போ இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐக்யூவோட மொபைல்ஸ் deals தான் பார்க்க போகிறோம். ஐக்யூவில் இருக்கிற ஜெட் நைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து இப்போ பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. ஜெட் சிக்ஸ் லைட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பதினாறாயிரம் ரூபாயில இருந்து இப்போ லெவன் தௌசண்ட் அதாவது பதினோராயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது இந்த அமேசானோட சேல்ஸில். iQOO Z seven pro five G பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாயில இருந்து இப்போ இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. ஐக்யூவில் இருக்க Z seven S five G பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாயில இருந்து இப்போ பதினாலாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. ஐக்யூவில் இருக்கிற நியோ செவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து இப்போ முப்பதாயிரம் ரூபாய்க்கு, அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த அமேசான் சேல்ஸில். ஐக்யூவில் இருக்க நியோ நைன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாயில இருந்து இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஐக்யூ டுவெல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாயில இருந்து இப்போ அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த அமேசானோட சம்மர் சேல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நான் சில ஃபோன்லாம் சொல்ல மறந்துருந்தேன்னா அதுவும் நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்கிறேங்க. வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, Santhosh signing off. Thank you for வாட்சிங் this guys.